துஆ செய்கிறார்கள். தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். அல்லாஹ்வே, என்னை நீ முஸ்லிமாக மௌத்தாக்குவாயாக, சாலிஹீன்களாகிய நல்லோர்களோடு என்னை சேர்ப்பாயாக. இது நம்ம நம்ம கேட்க வேண்டிய துவாவை அவங்க கற்றுத் தருகிறார்கள். துவா கேட்க வேண்டும் அல்லாஹ்ட்ட. நம்முடைய துவாவிலே அல்லாஹ் எனக்கு நல்ல முடிவை கொடு, நம்ம துவா கேட்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய துவா கேட்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா நிறைய கேட், அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனன அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி அப்படி நிறைய துவா. கடைசியில வஜஅலில் மௌத ராய் கெடுப்பதை விட்டும் என்னை பாதுகாப்பாயா. யாரு? நாயகம் துவா கேட்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஷைத்தான் வழிகெடுக்க முடியுமா? ஏன் ஷைத்தான் முஸ்லிமுண்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நாயகம் துவா கேட்கிறாங்க நமக்காக வேண்டி. நாம் அந்த துவாவை கற்றுக்கொள்ள வேண்டும். மௌத்துடைய நேரத்துல ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் பாதுகாப்பாயாக. அவ் அன் அமூத லதீஅன், ஏதாவது விஷ ஜந்துக்கள் கொட்டி மௌத்தாகுவதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு வகையான மௌத்துகளை விட்டும் பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. ஏழு வகையான மௌத்து. ஒன்னு மௌத்துல் ஃபுஜ்ஆ, திடீர்னு மௌத்தாகிறது, ஆக்சிடென்ட்ல அடிபட்டு உடனே மௌத்தாகிறது. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. ஒரு களிமா சொல்ல முடியாது, ஒரு ஒது இருக்காது, ஒரு நல்ல நிலை, திடீர்னு மௌத்தாகுனா என்ன ஆகும்? ஒரு களிமா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்காது, ஒரு தௌபா செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்காது, எந்த முன்னறிவிப்பும் இருக்காது, சடன்லி மௌத்து. இந்த மௌத்தை விட்டும் நாயகம் பாதுகாப்பு கேட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி பாம்பு கொட்டி மௌத்தாகிறதை விட்டும் துவா கேட்டிருக்கிறாங்க. அது மாதிரி எரிந்து மௌத்தா, எப்படி மனுஷனுக்கு மௌத்து வர்றது கன்ஃபார்ம் தான், யாருக்கும் மௌத்து வராம இருக்காது. ஆனா இந்த மாதிரி மௌத்து வரக்கூடாதுன்னு துவா கேட்கிறாங்க. அல்லாஹுவே, பாம்பு கொட்டி என்ன மௌத்தாக்கிறாத, தீயில கரிஞ்சி என்ன மௌத்தாக்கிறாத, திடீர்னு மௌத்து ஆக்சிடென்ட்ல அடிபட்டு அல்லது வேற ஏதாவது திடீர்னு சடன்லி மௌத்தை விட்டு என்னை பாதுகாப்பாயாக, தண்ணீர்ல மூழ்கி மௌத்தா போவதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக, அல்லது ஏதாவது செவரு என் மேல இடிஞ்சி விழுந்து மௌத்தாகுவதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. இப்படியெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மௌத்துகளிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறார். நல்ல மௌத்து வர வேண்டும் அன்பான பெருமக்கள், நல்ல மௌத்து வரணும். மௌத்து எல்லாருக்கும் வருது, ஆனா எல்லாருக்கும் ஒரே மாதிரி வர்றது இல்ல. நல்ல நிலையில் மௌத்து வர வேண்டும். அதுபோன்று பரவலாக ஓதக்கூடிய துவா, அல்லாஹும்ம அஹீனா அலல் கிதாபி வஸ்ஸுன்னா, அல்லாஹும்ம அஹீனா அலல் கிதாபி வஸ்ஸுன்னா வ அமித்னா மஅல் ஈமானி வத்தௌபா. அல்லாஹுவே, வாழக்கூடிய காலகட்டத்தில் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கை கொடு. வாழக்கூடிய காலகட்டத்தில் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி வாழ வேண்டும். ரப்பே, எங்களை நீ ஈமானோடும் தௌபாவோடும் எங்களை மௌத்தாக்குவாயாக. மௌத்தா போறதுக்கு முன்னாடி நாங்க ஈமானோட மௌத்தாகணும், தௌபா செஞ்சு மௌத்தாகணும்.
அப்படிப்பட்ட மௌத்தை கொடு. அதுபோன்று இந்த துவாவும் இருக்கிறது. அல்லாஹும்ம ஜ்அல் ஆஹிர கலாமினா இந்த இன்திஹாய் ஆஜாலினா கௌல லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹும்ம அஜ்அல் ஆஹிர கலாமினா, அல்லாஹுவே நாங்கள் மௌத்தா போகும்பொழுது எங்களுடைய கடைசி பேச்சு, நாங்க வாழ்க்கையில கடைசியா நாங்க பேசுற பேச்சு இந்த இன்திஹாய் ஆஜாலினா, எங்களுடைய வாழ்நாள் முடியக்கூடிய நேரத்தில், நாங்கள் மௌத்தாகக்கூடிய நேரத்தில் எங்க வாயில கடைசியா வரக்கூடிய வார்த்தை கௌல லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி மௌத்தாகணும். ரப்பே, வேற எந்த வார்த்தையும் எங்க வாயில வந்துடக்கூடாது. மௌத்தா போகும் பொழுது கடைசியா எங்க வாயில வரக்கூடிய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஓதியவர்களாகவே நாங்க மௌத்தாகணும். இப்படியெல்லாம் துவா கேட்கணும். அன்பான பெருமக்களே, மௌத்துடைய விஷயத்துல நம்ம கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் நல்ல மௌத்தா அல்லாஹ் நமக்கு தரணும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வாழும் பொழுதெல்லாம் அதெல்லாம் கவுண்டிங் கிடையாது, கடைசி நேரம் தான் கவுண்டிங்கிறாங்க. கடைசி நேரத்துல நீ எப்படி மௌத்தாகிற அதை வச்சு தான் ரிசல்ட்டுங்கிறாங்க. அல்லாஹ் நமக்கு நல்ல மௌத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. பண்பான பெருமக்களே, அப்ப ஈமானோடு முஸ்லிமாக பிறந்த நாம் முஸ்லிமாக மரணிக்க வேண்டும் என்றால் முதலாவது முஸ்லிமாக வாழ வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ்ட்ட எப்பொழுதும் நல்ல மௌத்து வருவதற்கு நம்ம துவா செய்ய வேண்டும். மூணாவது பாயிண்ட், குர்பானி நம்ம சரியா கொடுத்தனா கெட்ட மௌத்து வராதுன்னு எழுதுறாங்க. நம் மீது குர்பானி கடமையாக இருந்து அதை சரிவர நாம் தவறாமல் நிறைவேற்றி வந்தால் கெட்ட மௌத்து வராது. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், அன்ன ரபீஅத ததுஃபஉ மைத்தத சூஉ, குர்பானி கொடுக்குதல் என்பது கெட்ட மௌத்தை விட்டும் அவரை பாதுகாத்துரும், தடுத்து விடும். குர்பானி சாதாரண ஒன்று அல்ல. ஏதோ கடமைக்கு பேருக்கு ஏதோ வருஷம் வருஷம் கொடுக்கணுங்கிற பேரளவுல கொடுத்தா கடைசியில் அந்த குர்பானி வேலை செய்யாது. சும்மா ஏதோ வருஷம் வருஷம் கொடுக்கணும், பத்தோட பதினொன்னா, அஞ்சோட ஆறா, ஆறோடு ஏழா, ஷேர் மார்க்கெட்ல சேர்ந்து கொடுத்தோமா கடமை நீங்கினதா அப்படின்னு இருந்தா அந்த குர்பானி எல்லாம் மௌத்துடைய நேரத்துல கை கொடுக்காது. இஹ்லாஸாக கொடுக்க வேண்டும், இஹ்லாஸான முறையில் கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானியை பற்றி சொல்லும் பொழுதெல்லாம் ஃபதீபு பிஹா நஃப்ஸன், கடமைக்கு கொடுக்காத, ஏதோ ஒரு கடமை கொடுத்து ஆகணுங்கிற எண்ணத்துல கொடுக்காத, இஹ்லாஸா கொடு, மனம் முவந்து கொடுங்கிறாங்க. அந்த மாதிரி குர்பானி கொடுத்தாதான் அது மௌத்துடைய நேரத்துல நமக்கு வந்து உதவி செய்யும். சும்மா ஏதோ பேருக்கெல்லாம் கொடுத்தா அதெல்லாம் அந்த வருஷத்தோட காலியா போயிடும், மௌத்து வரையெல்லாம் அதுக்கு வேலிடிட்டி கிடையாது. சும்மா பேருக்கும் புகழுக்கும் கடமைக்கு கொடுக்கக்கூடிய குர்பானிக்கெல்லாம் மௌத்து வர வேலிடிட்டி கிடையாது. அது ஒரு வருஷத்தோட அதனுடைய வேலிடிட்டி எல்லாம் எக்ஸ்பயர் ஆயிரும்.
அப்ப மௌத்து வர நமக்கு அந்த குர்பானி நமக்கு கை கொடுக்க வேண்டும் என்றால் கொடுக்கக்கூடிய குர்பானி இஹ்லாஸான முறையில் இருக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அது மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சதக்கா கொடுங்க, வாழக்கூடிய காலகட்டத்தில் அதிகமாக சதக்கா கொடுங்கள். அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வ ரத்துல் கலா. சதக்கா என்பது அல்லாஹ்வுடைய விதியவே மாத்திரும், அல்லாஹ்வுடைய விதியை மாற்றிவிடும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஒருவருக்கு மோசமான மௌத்து எழுதப்பட்டிருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய சதக்காவினுடைய பரக்கத்தினால் பல பேருக்கு உணவு கொடுத்திருக்கலாம், பல பேருக்கு உதவி செஞ்சிருக்கலாம், ஏதோ ஒரு சீதேவி துவா செஞ்சிருப்பார், ஏதோ ஒரு துவா சீதேவி துவா செய்திருப்பார்கள். அந்த துவாவினுடைய பரக்கத்தினால் நல்ல மௌத்த அல்லாஹ் நசீபாக்கி தருவான். அன்பான பெருமக்கள், நமக்கு காரியம் ஆகும்னா கொஞ்சம் அவுட் கோயிங் போனாதான் உண்டு. சேர்த்து சேர்த்து வச்சாலாம் காரியம் நடக்காது. கொஞ்சம் செலவு பண்ணணும். நமக்கு நல்ல மௌத்து ஈமான் சலாமத்தெல்லாம் கிடைக்கணும்னா கொஞ்சம் காயை நகர்த்தினாதான். பேங்க்ல இருந்தா களிமா வராது, வெளியே செலவாக வேண்டும். சதக்கா அதிகமாக கொடுக்கும் பட்சத்தில் கெட்ட மௌத்து வராதுங்கிறார். அந்த மாதிரி நன்மையான காரியங்களை செய்யணும். வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு என்ன நன்மையான காரியங்கள், அது அமல் அடிப்படையில் இருந்தாலும் சரி, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அடிப்படையில் இருந்தாலும் சரி, நல்ல அமல்கள் நல்ல காரியங்கள் நாம் செய்து கொண்டே இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு கெட்ட மௌத்தை கொடுக்க மாட்டான். அதே மாதிரி சொந்த பந்தங்களை அரவணைத்து வாழ வேண்டும். சொந்த பந்தங்கள் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது, சொந்த பந்தங்கள் சிரமத்தில் இருக்கும் பொழுது, சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்து அவர்களை அரவணைத்து அவங்களுக்கு உதவி ஒத்தாசையாக இருந்தால் அல்லாஹ் அவங்களுக்கும் நல்ல மௌத்தை கொடுப்பான்னு எழுதுறாங்க. இதெல்லாம் என்னுடைய சொந்த கருத்தல்ல, ஒவ்வொன்றும் கிதாபிலிருந்து எடுத்து எழுதப்பட்ட செய்திகள். குர்பானி கொடுப்பது, சதக்கா கொடுப்பது, நல்ல காரியங்களை செய்வது, சொந்த பந்தங்களை அரவணைத்து வாழ்வது, அதுபோன்று ஹஜ்ஜி உம்ரா செய்தல். ஹஜ்ஜி உம்ரா செய்தல் அதுவும் நல்ல மௌத்தை கொடுக்கும் என்பதாக இமாம்கள் எழுதுகிறார்கள். கடைசியாக சொல்வார்கள், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தல். பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு பணிவிடை செய்ய வேண்டுமோ அந்த அளவுக்கு பெற்றோர்களுக்கு நாம் பணிவிடை செய்து அவங்களுடைய துவாவை நம்ம பெறணும். என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் பார்ரு லா யமூத்து மைத்தத்த சூ. ஹதீஸாகவும் இருக்கலாம் அல்லது சில சஹாபாக்களுடைய வார்த்தையாகவும் இருக்கலாம். அல் பார்ரு லா யமூத்து மைத்தத்த சூ, பெற்றோருக்கு உதவியாக இருக்கக்கூடியவர், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவர், அல்லாஹ் அவருக்கு கெட்ட மௌத்தை கொடுக்க மாட்டான்னு எழுதுறாங்க. பெற்றோர்களுக்கு நன்றி உள்ள மக்கள், பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்து பெற்றோர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், சுருக்கமா சொல்ல போனா பெற்றோருடைய துவாவை பெற்றவர்களுக்கு அல்லாஹ் கெட்ட மௌத்தை கொடுக்க மாட்டான்னு எழுதுறான். இன்னல் பார்ர லா யமூத்து மைத்தத்த சூ, பெற்றோர்களுக்கு நல்ல விதமாக நடந்து கொண்டவர்களுக்கு அல்லாஹ் கெட்ட மௌத்தை கொடுக்க மாட்டான்.
இப்படி சில விஷயங்கள். அதுபோன்று சில அவுராதுகள் கிதாபிலே சொல்லப்படுகிறது. சுப்ஹானல்லாஹி மில் அல் மீசான் வ முன்தஹல் இல்மு வ மப்லகர் ரிதா வ ஜினத்தல் அர்ஷ் லா இலாஹ இல்லல்லாஹ் மில் அல் மீசான் வ முன்தஹல் இல்மு வ மப்லகர் ரிதா வ ஜினத்தல் அர்ஷ் அல்லாஹு அக்பர் மில் அல் மீசான் வ முன்தஹல் இல்மு வ மப்லகர் ரிதா வ ஜினத்தல் அர்ஷ். இந்த தஸ்பீகை காலையிலும் மாலையிலும் மூன்று தடவை ஓதி வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கெட்ட மௌத்தை கொடுக்க மாட்டான். இந்த தஸ்பீகை வழமையாக காலையிலும் மாலையிலும் மூன்று முறை நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும், அல்லது எது முடியுதோ அதையாவது ஃபாலோ பண்ணணும். ஏதாவது நல்ல அமல்கள் செய்து நல்ல மௌத்தோட துனியா விட்டு போய் சேர்ந்துடணும். ஏன்னா திருப்பி ரிட்டர்ன்லாம் கிடையாது. போயிட்டு அல்லாஹ் இன்னொரு வாட்டி சரி போங்கிறதுலாம் கிடையாது. அதெல்லாம் லாஸ்ட், அவ்வளோதான். அதுக்கு பிறகு ரிட்டர்னே இல்லை. அதனால துனியால வாழும் பொழுது ஏதோ நம்மால முடிந்த அளவுக்கு நல்ல அமல்கள் செஞ்சு நல்ல மாதிரி மௌத்தாகி விட வேண்டும். இந்த தஸ்பீகை ஓத வேண்டும் என்று வருகிறது. அதுபோன்று நல்லோர்களுடைய தொடர்பு நமக்கு இருக்க வேண்டும். நல்லோர்களுடைய தொடர்பு நமக்கு இருக்க வேண்டும். யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லா வகூனு மஅஸ் சாதிகீன். நல்லோருடைய தொடர்புகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நல்லோர்களுடைய தொடர்பு நம்மை நல்லவர்களாக ஆக்கும். தீயோர்களுடைய தொடர்பு நம்மை தீயவர்களாக மாற்றும். நல்லோருடைய தொடர்பு நமக்கு இருந்தால் அல்லாஹ் அவங்களுக்கு நல்ல மௌத்தை கொடுக்கிற மாதிரி நமக்கு நல்ல மௌத்தை கொடுப்பான். அதுபோன்று மக்களுடைய துஆவை பெற வேண்டும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்மால முடிந்த அளவுக்கு நாலஞ்சு பேருக்கு நம்ம உதவி செய்வோம். அதுல யாரு என்ன மனசால துவா செய்வாங்களோ தெரியாது. அந்த துவா மௌத்துடைய நேரத்துல வேலை செய்யும். அந்த துவா மௌத்துடைய நேரத்துல வேலை செய்யும். இப்போ துனியால வாழும் பொழுது மக்களுடைய துஆவை பெற வேண்டும். நம்மால் முடிந்த அளவுக்கு நம்ம அமல் செய்ய வேண்டும். அதுபோன்று இமாம்கள் சில செய்திகள் சொல்கிறார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் அல்லதி லா யமூது வ அதூபு இலைஹி ரப்பி ஃபிர்லி அப்படிங்கிற ஒரு அவுராது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் அல்லதி லா யமூத் வ அதூபு இலைஹி ரப்பி ஃபிர்லி. இதை மக்ரிபுக்கு பிறகு நாலு தடவை ஓதணுங்கிறது. இதெல்லாம் நல்ல மௌத்து கிடைப்பதற்கு உண்டான வழிகளை இமாம்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்போ ஓதுன இந்த இஸ்திக்ஃபாரை மக்ரிபுக்கு பிறகு நாலு தடவை ஓத வேண்டும். அது மாதிரி இன்னும் சில இமாம்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி பி அததி குல்லி ஹர்ஃபின் ஜராபிஹில் கலமு அப்படிங்கிற சலவாத்தை மக்ரிபு தொழுகைக்கு பிறகு யார்கிட்டையும் பேசாமல் பத்து தடவை இந்த சலவாத்தை ஓதுனா நல்ல மௌத்தை கொடுப்பான்னு எழுதுறாங்க.
இந்த சலவாத்தை மக்ரிபு தொழுகைக்கு பிறகு பத்து தடவை யார்கிட்டையும் பேசாம ஓதணும். அல்லாஹ் உங்களுக்கு நல்ல மௌத்தை கொடுப்பான்னு வருது. அப்ப குறிப்பாக அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்துடைய கொள்கையில இருக்கணும். அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்துடைய கொள்கைக்கு அப்பாற்பட்ட கொள்கையில இருந்தா சிக்கல் தான். நமது முன்னோர்களாகிய இமாம்கள், சஹாபாக்கள், நல்லோர்கள் எந்த அஹ்லு சுன்னத்து வல் ஜமாத்துடைய கொள்கையில இருந்தாங்களோ அதே கொள்கை வாழ்ந்தா நமக்கு ஈமான் சலாமத். அதுபோன்ற அன்பான பெருமக்களே, அப்துல் வஹாபு ஷஅரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அப்துல் வஹாபு ஷஅரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், ஒரு பைத்து ஒன்று இருக்குது. அந்த பைத்தை வெள்ளிக்கிழமை அன்று வழமையாக ஓதுபவர் ஈமானோட மரணிப்பார். அப்துல் வஹாபு ஷஅரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், இந்த பைத்து இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌசி அஹ்லா வலா அக்வா அலா நாரில் ஜஹீமி ஃபஹப் லி தௌபதன் ஃபக்ஃபிர் துனூபி ஃபஇன்னக காஃபிர் தம்பல் அதீமி. இன்னைக்கும் காயல்பட்டினத்துல வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு பிறகு துவால கடைசியா மூணு தடவை ஓதுவாங்க. காலங்காலமாக ஓதிட்டு வாரோம், ஆனா அதனுடைய மகத்துவம் நமக்கு தெரியல. இன்று வரை காயல்பட்டினத்துல ஜும்மா தொழுகைக்கு பிறகு கடைசியா இமாம் ரப்பனா, அது ஒரு அடையாளம் வச்சிருக்கிறாங்க, ரப்பனா ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரான்னு சொன்ன உடனே இதை ஓதுவாங்க, இந்த பைத்தை ஓதுவாங்க மூணு தடவை. ஓதுன பிறகுதான் கடைசி இமாம் சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்னு சொல்லி தான் துவா முடிப்பாங்க. காலம் தொட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆனா அது ஏன் ஓதுறாங்கிறது நமக்கு தெரியல. இந்த சப்ஜெக்டை நம்ம உள்ள தேடி பார்க்கும் பொழுதுதான் நமது முன்னோர்கள் எப்படி யோசிச்சிருக்கிறாங்க. அப்துல் வஹாபு ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லக்கூடிய இந்த பைத் ரொம்ப அழகான பைத். இலாஹி லஸ்து லில் ஃபிர்தௌசி அஹ்லா, அல்லாஹுவே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திற்கு நான் தகுதியானவன் இல்லை, உயர்தரமான சொர்க்கம் செல்வதற்கு நான் தகுதியானவன் கிடையாது. சரி, அப்ப அதனால நரகத்துக்கு போலாமா? வலா அக்வா அலா நாரில் ஜஹீமி. எப்படி எப்படிலாம் யோசிச்சு எடுத்திருக்கிறாங்க. அல்லாஹுவே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்வான அந்த சொர்க்கத்திற்கு செல்வதற்குண்டான தகுதி இல்லை, நீ நரகத்துல போட்டா அந்த நரக நெருப்பை தாங்கக்கூடிய சக்தியும் எனக்கு கிடையாது. சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு அந்தஸ்து என்கிட்ட இல்லை, நரகத்துல நீ என்ன போட்டேன்னா அந்த நரகத்தினுடைய வேதனையை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை. அப்ப என்னதான் செய்ய சொல்றாங்க, ஃபஹபுலி தௌப தௌஃபக்ஃபிர் துனூபி. அல்லாஹுவே, நான் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நசீபை எனக்கு கொடு, உன்கிட்ட தௌபா செய்யக்கூடிய நசீபை நீ கொடு. நான் பாவ மன்னிப்பு தேடுனா என் பாவத்தை நீ மன்னி. ஃபஇன்னக காஃபிர் தம்பல் அதீமி. ரப்பே, நீ எவ்வளவு பெரிய பாவமா இருந்தா நீ மன்னிக்க கூடியவனா இருக்கிற, எவ்வளவு பெரிய பெரும்பாவமாக இருந்தாலும் அல்லாஹுவே நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய். அதனால எனக்கு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய நசீபை கொடுத்து என் பாவ மன்னிப்பை நீ ஏத்துக்கோ, என்னை சொர்க்கவாசியாக நீ ஆக்குங்கிறாங்க. நான் சொர்க்கம் போறதுக்கு எனக்கு தகுதி இல்லை, நீ என்ன ஆக்கு. இந்த பைத்தை வளமையாக வெள்ளிக்கிழமை ஓதி வரக்கூடியவர்கள் ஈமானோடு முஸ்லிமாக மரணிப்பார் என்பதாக அப்துல் வஹாபு ஷாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். இப்படி பல காரணங்கள் நம்ம சொன்னோம். எந்தெந்த காரியங்கள் செய்வதின் மூலம் நமக்கு நல்ல மௌத்து வரும், அதே எழுதி வைத்திருக்கிறார்கள். என்னென்ன காரியங்களை செய்வதன் மூலமாக கெட்ட மௌத்து வரும். மேல சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான். பெற்றோர்களை நோவினை செய்யக்கூடியவர்கள், பெற்றோர்கள் மனசு கஷ்டப்படும்படியாக நடக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நல்ல மௌத்தை தரமாட்டான். கலிமா கடைசியில வராது. எத்தனையோ பேர் சிக்கி இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் சிக்கி இருக்கிறார்கள். பெற்றோர்களை கஷ்டப்படுத்தியவர்கள், பெற்றோர்கள் மனவேதனைப்படும்படியாக நடந்தவர்களுக்கு அல்லாஹ் கடைசி நல்ல மௌத்தை கொடுக்க மாட்டான். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. பெற்றோர்களை நோவினை செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல மௌத்து வராதுன்னு எழுதுறாங்க. அத மாதிரி நபிமார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஹாபாக்கள், இமாம்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்களை குறை சொல்றவங்களுக்கு அல்லாஹ் நல்ல மௌத்தை கொடுக்க மாட்டான். இமாம்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. நல்லோர்களை குறை சொல்வது, சஹாபாக்களை குறை சொல்வது, நபிமார்களை குறை சொல்வது, அல்லாஹ் அவங்க வாயில் நல்ல ஈமான கொடுக்க மாட்டான், கலிமா கொடுக்க மாட்டான். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வலிமார்களை பத்தி தப்பும் தவறுமாக பேசக்கூடிய மக்களை பார்க்கிறோம், சஹாபாக்களை பத்தி தப்பும் தவறுமாக பேசக்கூடிய மக்களை பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பானாக, அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பானாக. வலிமார்கள் மீது கை வைத்தவர்கள், சஹாபாக்கள் மீது கை வைத்தவர்கள் மௌத்தல்ல துனியால கூட நல்ல வாழ்க்கை வாழ்ந்ததா சரித்திரம் கிடையாது. நீங்க என்ன மௌத்து வர போறீங்க? துனியாவில் வாழ்ந்து மௌத்தா போறதுக்கு முன்னாடி அல்லாஹ் அவங்களை கேவலப்படுத்திடுவான். எத்தனை ப்ரூஃப் உங்களுக்கு வேணும்? வலிமார்களை குறை சொன்னவர்கள், இமாம்களை குறை வைக்கிறது இல்ல, துனியாலேயே அல்லாஹ் கேவலப்படுத்திடுறான் அவங்கள. எத்தனை ப்ரூஃப்? அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நமக்கு அடுத்தவங்களை பத்தி தெரிஞ்சா பேசணும், இல்லைன்னா சைலண்டா இருந்துரும். சைலண்டா இருந்தா மண் சக்கத்த சலிம, மண் சமத்த நஜா. உனக்கு தெரியல, வாயை மூடி நீ அமைதியா இருந்துட்டு சலாமத்து பெறுவ. நல்லோர்களையும் நாதாக்களையும் வலிமார்களையும் சீண்டுன முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். கடைசி நல்ல மௌத்தை நீ எதிர்பார்க்காத. இப்படியும் எழுதுகிறார்கள், அல்லாஹ் ஒருவனுக்கு கெட்ட மௌத்தை நசீபாக ஆக்கிவிட்டால் வலிமார்களை பற்றியும் நல்லோர்களை பற்றியும் குறை பேச வச்சிருவான். இப்படி புரியுங்க.
இப்படி எழுதுகிறார்கள் இமாம்கள். அல்லாஹ் ஒருத்தனுக்கு மோசமான மௌத்தை அல்லாஹ் நாடிவிட்டால், அல்லாஹ் ஒருவனுக்கு கெட்ட மௌத்தை நாடிவிட்டால், அல்லாஹ் செய்யற வேலை என்ன தெரியுமா? அவன் நாவின் மூலமாக நல்லோர்களை குறை சொல்லக்கூடிய நிலை ஏற்படுத்தி விடுவான். அந்த சிம்டம்ஸ் வந்தாவே புரிஞ்சுக்கிற வேண்டியதுதான், நம்ம சீட்டு கிழிஞ்சதுன்னு புரிஞ்சுக்கிற வேண்டியதுதான். அல்லாஹ் நம் அனைவரையும் பா-, நான் சொல்லல, இமாம்கள் சொல்லக்கூடிய செய்தி கிதாபுகளில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அன்பான பெருமக்களே, அது மாதிரி பாவத்தில் ரொம்ப அதிகமாக மூழக்கூடியவர்களுக்கு நல்ல மௌத்து வராது. வட்டி சாப்பிடக்கூடியவர்கள், மதுவுடைய பழக்கம் உடையவர்கள், அதுபோன்று பாவங்களில் அதிகமாக மூழ்கி இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் நல்ல மௌத்தை தரமாட்டான் என்பதாக இமாம்கள் எழுதுகிறார்கள். இப்படி அன்பான பெருமக்களே, நல்ல மௌத்து ஏற்படுவதற்கு சில காரணங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். கெட்ட மௌத்து ஏற்படுவதற்கும் சில காரணங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நல்ல மௌத்தை பெறுவதற்குண்டான காரணங்களை நாம் பெற வேண்டும். எந்தெந்த காரியங்களை செய்தால் நல்ல மௌத்து வருமோ அந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும். எந்தெந்த காரியங்களை செய்தால் கெட்ட மௌத்து ஏற்படுமோ அதை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.